வணக்கம், என் பேர் வேலா. நான் சென்னையிலேருந்து பேசுகிறேன். நான் வந்து பேட்ச் நம்பர் ஃபிஃப்டி ஃபைவ்ல படிச்சுட்ருக்கேன். மேம் கிட்ட படித்ததில் எனக்கு எப்படி எல்லாம் யூஸ் ஆச்சு அப்படின்னு சொல்லணும்னா, எனக்கு எங்கேயும் வெளியே ட்ராவல் பண்ணும்போது கார்லலாம் போனால் வாமிட்டிங் சென்சேஷன் உண்டு எப்பயுமே. அது மேம் சொல்கிற அந்த ஆகாய முத்திரை ட்ரை பண்ணுறப்போ ஃபுல்லாக அந்த மாதிரி தொந்தரவு இல்லாமல் ஃப்ரீயாக ட்ராவல் பண்ண முடிஞ்சுது. அப்புறமா வெளியில் எங்கேயாவது போயிட்டு வந்தால் தலை சுற்றுற மாதிரி, மயக்கம் வர்ற மாதிரி இருக்கிறப்போ, இல்லை பிபிக்கு லோ ஆகும்போது அந்த கருட முத்திரை செய்ய சொல்லுவாங்க மேம். அது எங்கள் வீட்டுக்காரருக்கு நடுவில் திடீர்னு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா அது மாதிரி ரொம்ப பிபி லோ ஆயிடுச்சு போல், ஒரு மாதிரி படபடன்னு வந்துடுச்சு. அப்புறம் இதே மாதிரி மேம் சொன்ன அந்த இதெல்லாம் செய்ய சொல்லும்போது நல்லாவே உங்களுக்கு ரிசல்ட் தெரிஞ்சுது. அதனால மேம் கிட்ட ப படிக்கிற இதில் இது என்னுடைய இதில் அனுபவபூர்வமாக அந்த ரெண்டும் ரொம்ப உணர்ந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உண்மையிலேயே நான் அந்த கிளாஸ் படிக்கிறதுல ரொம்ப பெருமையாக நினச்சிக்கிறேன். ரொம்ப thanks.